ரொம்ப நாளாகவே நம்மக்கிட்ட ஒரு 3 BHK வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. அதுவும் உள்ளே படிக்கட்டு வச்ச மாதிரி டியூப்ளெக்ஸ் மாடலில் இருந்தீங்கன்னா ரொம்ப பெட்டருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான பட்ஜெட்டில் ஒரு 2 வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, வீட்டோட நீளம் அகலம் எவ்வளவு, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா, போர் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும், என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes YouTube சேனலுக்கு நம்ம திருப்பூர் மற்றும் அதில் சுற்றுப்பகுதியில் கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 2 வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. பக்கத்தில் ஒரு 3.25 சென்டில் இந்த வீடு நீங்கள் பார்த்துருக்க வீடு, அதுவும் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.5 சென்ட் இடத்துல டியூப்ளெக்ஸ் மாடலில் 3 பெட்ரூமோட பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. இந்த பக்கம் 23 அடி ரோடு, அந்த பக்கம் 20 அடி ரோடுங்கிற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பெரிய கார் இனோவா, ஃபார்ச்சுனர் இந்த மாதிரி எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் சரி தாராளமாக நீங்கள் நிறுத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கார் பார்க்கிங் வசதியோட போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. அதிலே வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்ததுங்க. செங்கல் கட்டடம் தான், பில்லர் கட்டடம் தாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு டிசைனுமே பார்த்து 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 பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்தால் 16க்கு 16 சைஸில் பெரிய size hall with fall ceiling ஒர்க்கோடு கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உள்ளே இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு உங்களுக்கு மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட், கபோர்டு ஒர்க்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங், ஓப்பன் டைனிங்கோட உங்களுக்கு தாராளமாக பெரிய சைஸ் டைனிங் ஹாலே போட்டுக்கலாம். நீங்கள் கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் கிச்சன் 8க்கு 16ங்க. கிச்சன் வித் டைனிங்கோட 8க்கு 8 கிச்சன், 8க்கு 8 டைனிங் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலில் கிச்சன் விட்டுருக்குறாங்க. உங்களுக்கு சுற்றி இடம் இருக்கிறதுனால காத்தோட்டத்துக்கு பிரச்சனையே இருக்காது. கிச்சன், டைனிங், ஹேண்ட்ஸிங் எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் பட்டியில் ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் பூஜை ரூம் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறதா கூட பண்ணிக்கலாம். அதேமாதிரி கீழே இருக்கிற பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 3 பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடுதுங்க. உங்களுக்கு மொத்தம் 3 பெட்ரூம், 3 பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூமோட வந்தது. கீழே இருக்கிற சின்ன பெட்ரூம் 11க்கு 10, உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடுது. அதே மாதிரி மேலே இருக்கிற 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு டிசைன் கிசைன் எல்லாமே உங்களுக்கு பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்லேயே படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. கிரானைட் ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறது நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதுக்கான வால் டைல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வாலில் டெக்ஸ்சர் டிசைன் எல்லாம் உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு டிசைனுமே வீட்டுக்குள்ளே மேலே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்க சைஸில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. டெக்ஸ்சர் பெயிண்டிங் எல்லாமே உங்களுக்கு மேலே வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு 10க்கு 16ஓட வந்துடுது. சூப்பரான ஃபினிஷிங்கில் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது இந்த வீடு. எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் வந்து மேலே இருக்கிற பெட்ரூம் சைஸ் பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பாத்ரூமுங்க. 8க்கு 8ல் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் இந்த சைஸில் பாத்ரூம் எங்கேயும் கொடுக்கவே மாட்டாங்க உங்களுக்கு. மேலே 8க்கு 8ல் ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் ரெண்டுமே 8க்கு 8ல் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 10க்கு 16ஓட வந்துடுது உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் PN ரோடுங்க. பெருமாநல்லூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப்பில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையம் பஞ்சாயத்தில் தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 66 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஐடியெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.